இந்த ஆஸ்டியோபதி அப்படின்னு சொல்றது வந்து நிறைய மக்களுக்கு புரியாம இருக்கலாம். எனக்குமே புரியல.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலா அந்த ஆஸ்டியோபதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆஸ்டியோபதி வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மெடிசன். அது வந்து த்ரூ மேனுவல் தெரப்பி மூலியமா மருந்து மாத்திரை இல்லாமல், சர்ஜரி இல்லாமல் எப்படி வந்து டிசீசஸை, back pain, நெக் பெயின், முட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற ஆர்த்தோபெடிக் நியூரலாஜிக்கல் கண்டிஷன்ஸை வந்து எப்படி நம்ம வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் த்ரூ மேனுவல் தெரப்பி மூலியமா எப்படி சரி பண்ணலான்றது வந்து ஆஸ்டியோபதி.
ம். ம்.
இன்கேஸ் வந்து ஸ்பைன் சுற்றி இருக்கிற மசில் வந்து சரி இல்லைன்னா வந்து என்ன ஆகும்னா வந்து போன் வந்து உட்காந்துரும். உட்காரும்போது ஜவ்வு விலகி நரம்பு போய் இடிக்கும்.
ஓ!
இடிக்கும்போது அந்த நரம்பு எங்கெல்லாம் போதோ உங்களுக்கு வந்து வலி தெரியும் உங்களுக்கு.
பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புர் புர்னு நல்லா இந்த ரேஸ் பைக்லலாம் போவானுங்க ஃபுல்லா.
ம் ம்
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ வர பைக்ஸ் எல்லாமே வந்து இப்படி குனிஞ்சு ஓட்டுற மாதிரி தான் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பைக்ஸ் ஓட்டுறது வந்து கண்டிப்பாக வந்து பேக் ப்ராப்ளம் வரும்ன்றாங்களே, இது உண்மையா doctor?
வந்து
இப்போ லேடிஸ் கூட பார்த்தீங்கன்னா doctor ஈக்குவலாக வந்து பைக் டிரைவ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகிறாங்க.
ஓகே.
அதில் நிறைய லேடிஸ் சொன்ன ஃபீட்பேக்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து முதுகு தண்டு தேஞ்சு போச்சு, என்னால் முன்ன மாதிரி இருக்க முடியல, வீட்டுக்கு போனால் வேலை செய்ய முடியல, கை கால்லாம் வலிக்குது, பேக்கை வந்து நிமித்தவே முடியலன்றாங்க.
ம் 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 ம்
உண்மையாலுமே லேடிஸ் வந்து பைக் ஓட்டிட்டு போறதுனால அந்த பிரச்சனையா, இல்லை ஏஜ் ஃபேக்டர்னால அந்த மாதிரி ஆகுதா? வணக்கம் மக்களே, welcome to YouTamil Entertainment. இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ கைஸ், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இது இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அண்ணா நகர்ல இருக்கேன். அண்ணா நகர்ல கிறிஸ்டன் கிளினிக்ல the famous osteopathic doctor Prabhu sir தான் பார்க்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது இந்த ஆஸ்டியோபதி அப்படின்னு சொல்றது வந்து நிறைய மக்களுக்கு புரியாம இருக்கலாம். எனக்குமே புரியல.
ஓகே ஓகே.
ஆக்சுவலா அந்த ஆஸ்டியோபதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆஸ்டியோபதி வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மெடிசன். அது வந்து த்ரூ மேனுவல் தெரப்பி மூலியமா மருந்து மாத்திரை இல்லாமல், சர்ஜரி இல்லாமல் எப்படி வந்து டிசீசஸை, back pain, நெக் பெயின், முட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற ஆர்த்தோபெடிக் நியூரலாஜிக்கல் கண்டிஷன்ஸை வந்து எப்படி நம்ம வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் த்ரூ மேனுவல் தெரப்பி மூலியமா எப்படி சரி பண்ணலான்றது வந்து ஆஸ்டியோபதி.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து யூஎஸ் உடைய காம்ப்ளிமெண்ட்ரி மெடிசன், ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். அது வந்து யூஎஸ் யூஎஸ்ல தான் ஆரிஜின் ஆரிஜின் ஆச்சு இந்த மெடிசன் வந்து.
ம். ம்.
ஸோ அங்கே வந்து ஒரு ஆண்ட்ரூ டெய்லர் ஸ்டில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்டியோபதிக் ஒரு ஃபிசிஷியன், ஜென்ரல் ஃபிசிஷியன் வந்து இந்த மாதிரி வந்து த்ரூ மேனிப்புலேஷன் மூலியமாக வந்து சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி மருந்து மாத்திரை கொடுத்து அவங்க சரி ஆகலை. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து படிக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி, ஸோ த்ரூ மேனிப்புலேஷன் மூலியமாக வந்து back pain, நெக் பெயின் அந்த மாதிரி சில சில ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரக்சரை சரி பண்ணால் ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
இதுதான் பேசிக் கான்செப்ட் அதோட இது வந்து.
ம்
ஸோ உடம்போட அலைன்மெண்ட், அந்த அதோட ஸ்ட்ரக்சரை நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம்னா வந்து இந்த நரம்புகள்லாம் வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் இருக்கிறனால, கரெக்டான அந்த எந்த என்ட்ராப்மெண்ட்டும் இல்லாமல் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அந்த மசில்ஸ், அந்த போன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணும். Even organ systems like stomach, liver, நம்ம ஆர்கன்ஸும் வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஆஹ் அவங்களுடைய ஓவரால் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங் வந்து நல்லா இருக்கும் அவங்களுக்கு வந்து.
நல்லா இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோமியோபதி மெடிசன் கேள்விப்பட்டிருக்கோம், அலோபதி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க சொல்ற இந்த டேர்ம் கொஞ்சமே டிஃப்ரெண்டா இருக்கே, இது அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யூஎஸ்ல வந்து doctor ஆஃப் ஆஸ்டியோபதின்னு சொல்லி சொல்லுவாங்க, which who are equal to M D doctors in U S. அது ஒரு six to seven years course in U S இது வந்து. ஸோ நாங்கள் வந்து basically P H D in physiotherapy and plus ஆஸ்டியோபதியில் வந்து M S C in osteopathy, D O M T P in osteopathy வந்து நாங்கள் பண்ணியிருக்கேன். நான் வந்து நம்ம பண்ணும் அஹ் இந்த மாதிரி க படிச்சுட்டு அதை வந்து இந்தியன் பீப்புளுக்கு வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அவங்களுக்கு.
ஆக்சுவலாக போன் அது வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பாடி ஃபுல்லாக போன்ஸ் தான் இருக்கு.
ஓகே
இந்த போன் ப்ராப்ளம் வந்து ஒரு காலத்துல வந்து வயசான பீப்புளுக்கு தான் நிறைய வரும் doctor.
ஓகே
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே ஏன் வருது?
இந்த போன் ப்ராப்ளம்ஸ் வந்து ஏன் யங்ஸ்டர்ஸ்க்கு வருதுன்னா வந்து due to sedentary life style. So அவங்க ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை பார்க்கும்போது system job, computer job and white collar ஜாப்னு சொல்லிட்டு ரொம்ப செடென்ட்ரியாக அவங்களோட ஒர்க் இருக்கிறதுனால வந்து ஆஹ் இந்த மாதிரி வந்து போன் ப்ராப்ளம்ஸ் வந்து வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா செடென்ட்ரியாக இருக்கும்போது எல்லா மசில்ஸும் வந்து வீக் ஆகும்.
ம்
எல்லா மசில்ஸும் கிராஜுவலாக நம்ம வீக்னஸ் போக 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 அந்த போன் சிஸ்டத்துக்கு, ஸ்கெலிட்டல் சிஸ்டத்துக்கும் சப்போர்ட் இருக்காது.
ம்
அது சப்போர்ட் இல்லாத போது ப்ராப்பரான அலைன்மெண்ட்டில் அது இருக்க முடியாது. அலைன்மெண்ட்டில் இருக்க முடியாததுனால வந்து அந்த அது வழியே வர்ற நர்வ்ஸ் அதெல்லாம் வந்து என்ட்ராப்மெண்ட் ஆகும். இந்த ஜவ் விலகி நரம்பு போயிட்டுக்கும், நரம்பு எங்கெல்லாம் போதும் வலி தெரியும். ஸோ போனோட அலைன்மெண்ட் நம்ம மெயின்டைன் பண்ண ஸ்பைன் வந்து டென்ட் மாதிரி சுற்றி இருக்கிற muscles will act as guy ropes.
ம்ஹும். ம்
Okay, so அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து வீக் ஆயிடுச்சுன்னா டென்ட் உட்கார்ற மாதிரி ஸ்பைனும் உட்காந்துரும். அப்போ அது வழியாக வெளியில் வர்ற அந்த நரம்புகள் வந்து இந்த இந்த ஸ்பைன் பார்த்தீங்கன்னா அது வழியாக நரம்புகள் வெளியில் வரும்.
ம்
இந்த போன், அந்த போனோட சைடு ஸ்பைனல் கார்டு இது வந்து அது வழியாக நரம்புகள் வெளில வரும். ஸோ மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா போன் நல்லா இப்படி தூக்கி பிடிச்சிக்கும்.
ம்
ஸோ அந்த அந்த ஓட்டை வழியாக வெளியில் வர்றது வந்து நல்லா அந்த ஃபொராமன்னு சொல்லுவோம், வெளில வந்து நல்லா ஈஸியாக வெளில வரும். இன்கேஸ் வந்து ஸ்பைன் சுற்றி இருக்கிற மசில் வந்து சரி இல்லைன்னா வந்து என்ன ஆகும்னா வந்து போன் வந்து உட்காந்துரும். உட்காரும்போது ஜவ் விலகி நரம்பு போய் இடிக்கும்.
ஓ
இடிக்கும்போது அந்த நரம்பு எங்கெல்லாம் போதும் உங்களுக்கு வந்து வலி தெரியும் உங்களுக்கு வந்து.
ஓ
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய க- கழுத்தெலும்பு, நம்மளுடைய முதுகெலும்பு வந்து கரெக்டாக நேரம் இருக்க முடியல, சுற்றி இருக்கிற மசில்லாம் வீக்காக இருக்கும்போது கொஞ்சம் பூன் போடும்போது ஸோ அந்த மாதிரி நரம்புகள் வந்து இப்போ இந்த தொராசிக்கில் இருக்கிற நரம்புகள் எல்லாம் வந்து ஆர்கன் சிஸ்டத்துக்கு சப்ளை பண்ணும்.
ம்
ஸோ ஹார்ட்டு, லிவரு, கிட்னிஸ் அந்த அந்த மாதிரி சிஸ்டத்துக்கு சப்ளை பண்ணும். இதே கழுத்தில் உள்ளது வந்து கைக்கு சப்ளை பண்ணும். கா முதுகுக்கு லோவர் பேக்கில் இருக்கிறது காலுக்கு சப்ளை பண்ணும். ஸோ தொராசிக்கில் இருக்கிறது ஆர்கன்ஸுக்கு சப்ளை பண்ணும்.
ம்.
அது நமக்கு தெரியவே தெரியாது. அதனால ஆர்கன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வந்து கம்மியாகும் அவங்களுக்கு வந்து.
ம்.
நம்ம ஆக்டிவாக எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறோம்னா ஆர்கன் சிஸ்டத்துக்கு வந்து எந்த ஒரு என்ட்ராப்மெண்ட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த இது போகும்போது அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் எதுவுமே வந்து இருக்காது. ப்ளஸ் இன்னைக்குள்ள பீப்புளுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் அண்ட் அதோட ஆக்டிவ் ஸ்ட்ரெஸ் டார்கெட் ஓரியன்ட் அவங்களுடைய ஒர்க் ஷெட்யூல்ஸ் இருக்கும். ஸோ ப்ளஸ் லைஃப் ஸ்டைலும் வந்து கொஞ்சம் அப்ரப்ட் லைஃப் ஸ்டைல் இருக்குது. அதனால அதனால் ஸோ மைண்டும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுனால mind will affects our body.
ம்.
So அப்போ ஸோ டூ டை ஒன்று செடென்டரி லைஃப் ஸ்டைல், இன்னொன்று மைண்டில் ஓவர் ப்ரெஷர், டென்ஷன் அதெல்லாம் இருக்கும்போது அதுவும் நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணும். அப்போது அவங்களுக்கு வந்து இந்த ஏர்லியர் ஏர்லியராகவே வந்து அவங்களுக்கு back pain, நெக் பெயின்லாம் வந்துருக்கு அவங்களுக்கு.
ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய டவுட்டு, பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புர் புர்னு நல்லா இந்த ரேஸ் பைக்லலாம் போவானுங்க ஃபுல்லாக.
ம்
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ வர பைக்ஸ் எல்லாமே வந்து இப்படி குனிஞ்சு ஓட்டுற மாதிரி தான் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பைக்ஸ் ஓட்டுறது வந்து கண்டிப்பாக வந்து பேக் ப்ராப்ளம் வரும்ன்றாங்களே, இது உண்மையா doctor?
ஸோ பைக் ஓட்டும்போது எப்படி உட்காந்துட்டு ஓட்டணும்னா வந்து நல்லா கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நல்லா எரெக்டாக உட்காந்துட்டு ஸ்பைனே படக்கூடாது.
ம்.
நல்லா தொடையில் உட்காந்துட்டு இப்படி எரெக்டாக உட்காந்துட்டு ஓட்டினா வந்து கீழே ஏதாவது பள்ளத்தில் நம்ம பைக்கை விட்டாலும் வந்து அந்த ஃபோர்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக டிரான்ஸ்மிட் ஆகும்.
ஓ. ஆ. ம்.
இப்போ ஃபோர்ஸ் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக டிரான்ஸ்மிட் ஆகிடுச்சுன்னா பல்ஜ் ஆகாது.
ம்.
நம்ம முன்னாடி குனிஞ்சிட்டு இப்படி ஓட்டும் போது என்ன ஆகும்னா முன்னாடி இப்படி ப்ரெஷர் ஆகும்.
ம்.
ஸோ முன்னாடி இப்படி ப்ரெ ப்ரெஷர் ஆகும்போது என்ன ஆகும், இந்த முன்னாடி ப்ரெஷர் ஆகும்போது என்ன ஆகும், அந்த ஜவ்வு விலகி நரம்பு போய் இடிக்கும்.
ஆ, ஆ, ஆ.
ஓகே, ஸோ வந்து நல்லா எரெக்டாக உட்காந்துட்டு நம்ம ஓட்டணுன்னா வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இப்படி உட்காந்துட்டு ஓட்டணுன்னா வந்து ஃபோர்ஸ் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக டிரான்ஸ்மிட் ஆகும்.
ம்.
பள்ளத்தில் விட்டால் கூட நமக்கு வந்து இம்பேக்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே ரொம்ப முன்னாடி குனிஞ்சிட்டு நம்ம ஓட்டணும்னா வந்து ஃபோர்ஸ் வந்து முன்னாடி தான் டிரான்ஸ்மிட் ஆகும், பின்னாடி ஜவ் விலகி நரம்பு போயிடிக்கும், நரம்பு எங்கெல்லாம் போதும் வலி தெரியும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் போஸ்ட்ல தான் வந்து இப்போ இருக்க பாய்ஸ்ல செவன்ட்டி பர்சன்ட் எல்லாருமே இந்த மாதிரி தான் பைக் ஓட்டுறாங்க இல்லையா?
ஓகே,
ஸோ அதனால வரக்கூடிய கான்சிக்வன்ஸ் என்னென்ன?
ஸோ அந்த யங்கேஜில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கான்சிக்வன்சஸ் வந்து ரொம்ப தெரியாது. ஏன்னா பிஃபோர் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஏஜில் வந்து இந்த ஜவ்வில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். It works by hydrostatic mechanism. So நிறைய தண்ணி இருக்கிறனால முன்னாடி வந்தால் பின்னாடி வரும், பின்னாடி வந்தால் முன்னாடி போய்டும், இந்த சைடு இந்த சைடு வந்து இதாகும். After twenty years of age வந்து ஜவ்வில் இருக்கிற அந்த ஃப்ளூயிட் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ கம்மியாகும் போது நம்ம முன்னாடி வந்துருச்சுன்னா அந்த ஜவ் பின்னாடி ஒழுங்காக போகாது, பின்னாடி வந்து முன்னாடி ஒழுங்காக போகாது. ஸோ அப்போ அதோட அதோட மெக்கானிக்ஸ் வந்து அப்ரப்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து அது எங்கேயா போய் ஜவ்வு போய் ஜவ்வு விலகி நரம்பு போயிடுச்சுன்னா நரம்பு போகும்போது வந்து வலி தெரியும். பட் பைக்ஸ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் டென் இயர்ஸில் வந்து இந்த மாதிரி back pain, neck pain and radiating பெயின்லாம் வரும்.
ம். ம்.
யார் ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு பைக் ஓட்டி ஓட்டுறாங்க, கரெக்டான போஸ்டரில் உட்காந்துட்டு ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃப்யூச்சரில் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலாம் அவங்க வந்து.
ம்ஹும். இப்போ போத் ஃபீமேல்ஸ் கூட இப்போ ஈக்குவலாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
சில பேர் சொல்றாங்க நான் ரொம்ப லாங் ட்ராவல் பைக்லேயே பண்ணிட்டு இருக்கேன், அதனால எனக்கு ஹிப்பு ப்ராப்ளம் ரொம்ப மோசமா இருக்கு, எனக்கு ஹிப் ப்ராப்ளம் வருது அப்படின்றாங்க.
ஓகே
இது உண்மையா doctor?
சின்ன வயசில் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கீழே பார்க்கும்போது வந்து அந்த ஜவ்வுல வந்து நிறைய தண்ணி இருக்கும்.
அதாவது eighty eight percent is made up of water. இந்த டிஸ்க் வந்து ஜவ்வு விலகி நொங்கு மாதிரி இருக்கும், வெளியில் திக்காக உள்ளே வந்து தண்ணியாக இருக்கும். It's eighty eight percent is made up of water. As age progress ஆக ஆக வந்து அந்த தண்ணி வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். It works by hydrostatic mechanism சொல்லுவோம். முன்னாடி குனிஞ்சா பின்னாடி அந்த ஜவ் பின்னாடி வரும், பின்னாடி போனால் வந்து ஜவ் வந்து முன்னாடி போகும் நமக்கு வந்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இது வந்து பின்னாடி, இது ஃப்ரண்ட். இது வந்து இப்போ முன்னாடி குனிஞ்சோன்னா அது பின்னாடி வருது, பின்னாடி குனிஞ்சா அது முன்னாடி வருது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா இடமும் வந்து அந்த ஜவ்வுல நல்லா தண்ணிலாம் இருக்கும்போது எல்லா இடமும் வந்து நல்லா மூவ் ஆகும். இங்கே ஏஜ் ஆக ஆக வந்து அதோட தண்ணி கம்மியாகும் போது வந்து எங்கேயாவது ஒரு சைடு போய் ஸ்டக் ஆகும். அது வந்து அது ப்ராப்பராக வந்து உள்ளே போகாது. அது ஒரு ஃபிஷர் மாதிரி ஃபார்ம் ஆகி ஜவ்வு விலகி நரம்பு போய் இடிக்கும். ஸோ ஹீல் ஆகும்போது அதில் வந்து ஒரு ஸ்கார் டிஷ்யூ ஃபார்ம் ஆகி ஹீல் ஆகும் அந்த இடம் வந்து.
ம், ம், ம். ஸோ அந்த மாதிரி பைக் அப்போ இவ்வளோ கான்சிக்வன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் doctor யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி பைக்கே விரும்புறாங்க?
பைக் வந்து ஓட்டுறது ப்ராப்ளம் கிடையாது. லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டுறதா இருந்தால் எப்படி நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஆகிடுது அது வந்து.
ம்ஹும்.
ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஆகும்போது வந்து ப்ராப்பர் வார்ம் அப் பண்ணணும், ப்ராப்பராக ஸ்ட்ரென்தன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி அப்புறம் லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டினா வந்து முதுகும் ஸ்ட்ரெயின் ஆகாது. ப்ராப்பரான போஸ்டரில் உட்காந்துட்டு ஓட்டினா வந்து முதுகு இப்போ ஓட்டவே கூடாதுன்றது கிடையாது. ஆனால் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இப்போ ஒரு மேரத்தான் போகிறோன்னா என்ன பண்ணுறோம், ப்ராப்பராக வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ஜாக் பண்ணி டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து அதுக்கு ட்ரைனிங் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம மேரத்தான் போகிறோம் நம்ம வந்து.
அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன். ம்.
ஓகே, ஸோ ஒரு பைக் வந்து இங்கேருந்து நம்ம வந்து திருநெல்வேலி போகணும், இல்லை இங்கேருந்து கன்னியாகுமரி போகணும், இங்கேருந்து வந்து வேற எங்கேயாவது ஊருக்கு போகணுன்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு த்ரீ ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோரே வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ போனாங்கன்னா வந்து பைக் ஓட்டினாலும் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ம்ஹும்.
அப்படி இல்லாமல் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வீக்காக இருக்கும்போதே ஓட்டினா வந்து அப்போ முதுகில் ஜவ்வு அஃபெக்ட் ஆகும், எல்லா பெயினும் வர்றதுக்குன்னா வாய்ப்பு அதிகம் உங்களுக்கு வந்து.
இப்போ லேடிஸ் கூட பாத்தீங்கன்னா doctor ஈக்குவலா வந்து பைக் டிரைவ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போறாங்க.
ஓகே.
அதுல நிறைய லேடிஸ் சொன்ன ஃபீட்பேக்ஸ் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து முதுகு தண்டு தேஞ்சு போச்சு, என்னால முன்ன மாதிரி இருக்க முடியல, வீட்டுக்கு போனா வேலை செய்ய முடியல, கை கால்லாம் வலிக்குது, பேக் வந்து நிமித்தவே முடியலன்றாங்க.
ம் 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 ம்
உண்மையாலுமே லேடிஸ் வந்து பைக் ஓட்டிட்டு போறதுனால அந்த பிரச்சனையா, இல்ல ஏஜ் ஃபேக்டர்னால அந்த மாதிரி ஆகுதா?
இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேக் ஆஃப் எக்ஸசைஸ்.
ம்.
நம்மளோட டெய்லி ரொட்டீன் ஒர்க் வந்து monotonous work on one direction, எல்லாமே முன்னாடி குனிகிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஓகே, ஸோ எல்லா டைரக்ஷனும் நம்ம குனிஞ்சாதான் வந்து எல்லா டைரக்ஷனும் நம்ம பெண்ட் ஆனால் தான் வந்து இந்த ஜவ்வில் தேய்மானமாகாமல் இருக்கும். அது எக்ஸசைஸ் மட்டும் தான் அதை பண்ண முடியும். ஸோ எவ்வளோ நீங்கள் வீட்டு வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளோ ஆஃபீஸ் ஒர்க் செஞ்சாலும் சரி, எவ்வளோ ஆஃபீஸில் நடந்தாலும் சரி, it is monotonous work with stress on one direction.
ம். ம்.
அதுவும் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஈக்குவல் ஆகாது. ஸோ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலன்னா ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது, ஜென்ரல் ரூல்.
ஆ.
எக்ஸசைஸ் பண்ணால் உடம்புக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்கலாம்.
ம்.
ஸோ நீங்கள் பைக்கை ஓட்டுறீங்கன்னா வந்து அதுக்கான பேசிக் எக்ஸசைஸ் ஏதாவது நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பைக் ஓட்டுறீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இதாகாது. அது ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டென் கிலோமீட்டர்ஸ்னால் ஒன்றும் பண்ணாது.
ம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து twenty five to thirty kilometres வந்து டிராஃபிக்கில் நீங்கள் ஓட்டணும்னா வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்து அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணணும். இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லை கார் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணால் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயின் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு அவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது கீழேருந்து இம்பேக்ட் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து.
ம்.
ஸோ சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா வந்து அந்த இம்பேக்டை பேர் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் ஒன்று எக்ஸசைஸ் பண்ணால் லோடு கொடுக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலன்னா வந்து லாங் டிஸ்டன்ஸ்க்கு லோடு கொடுக்கக்கூடாது.
ம். எங்க டைம் இருக்கு? இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு எங்க டைம் இருக்கு எக்ஸசைஸ்க்கு?
ம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னன்னா ப்ராப்பர் டைமுக்கு தூங்கணும், ப்ராப்பர் டைமுக்கு சாப்பிடணும், ப்ராப்பர் டைமுக்கு வந்து ஒர்க் பண்ணணும்.
ம்.
எயிட் ஹவர்ஸ்னால் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்.
ம்.
ஸோ மிச்சம் எயிட் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அது வந்து இப்போ டுவெல் ஹவர்ஸ்னு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டா கூட வந்து ஒர்க் நம்ம உடம்புக்குன்னு சொல்லிட்டு ஒன் ஒன் ஹவர் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் தான் ஹையர் ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம இது பண்ண முடியும், ஹையர் பொட்டன்ஷியல் நம்ம ரீச் பண்ண முடியும், ஹையர் கோல்ஸ் வச்சுக்க முடியும். நம்ம இதுக்கு பேர் தான் டிசிப்ளின். ஸோ நம்ம டிசிப்ளின்டாக இருந்தால் ஹையர் கோல்ஸ் போகலாம், ஹையர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம். ம்.
டிசிப்ளின் இல்லாமல் அந்த அந்த ஹையர் கோல்ஸ் நீங்கள் ரீச் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா வந்து கஷ்டம் தான்.
கஷ்டம்.
அது வந்து back pain வரும், நெக் பெயின் வரும், எல்லா எல்லா பெயினும் வரும்.
இப்போ எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்றீங்கல்ல doctor, நிறைய பேருக்கு புரியல.
ம் ம்
எக்ஸசைஸ்னாலே வந்து நம்ம போய் ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம் ஓகே.
சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இல்லை நம்ம நல்லா படி ஏறி இறங்கி நல்லா ஆக்டிவாக வீட்டில் பெருக்கி இது மாதிரி பண்ணாலே போதும்.
ம்
ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இப்போ ரெண்டு பேருமே ஈக்குவலாக வீட்டில் வேலை செய்கிறாங்க, பாத்திரம் விளக்குறாங்க, பெருக்குறாங்க, ரெண்டு பேருமே ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஸோ ஒரு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னா அது எப்படி?
ஸோ பேசிக் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஹார்ட் கார்டியோ எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா walking, jogging, cycling half an hour பண்ணிங்கன்னா வந்து கார்டியோக்கு நல்ல எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் வந்து பேசிக் ஸ்ட்ரென்த் வந்து மெயின்டைன் ஆகும், பேசிக் போஸ்டர் வந்து மெயின்டைன் ஆகும் இதில் வந்து.
ம்.
ஸோ சிம்பிளாக வந்து சொல்லணும்னா walking half an hour to forty five minutes five days week நம்ம பண்ணோம்னா வந்து சிம்பிளாக பேசிக்காக உங்களோட ஃபிட்னஸ் வந்து மெயின்டைன் ஆகும்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம மெயின்டைன் பண்ண வந்து புஷ்அப்ஸு, ஸ்குவாட்டு, லஞ்சஸ் அந்த மாதிரி வீட்டில் இருந்தே பண்ணுறது தான்.
ம். புஷ்அப்ஸ்னா வீட்டில் இருந்தே பண்ணலாமா? எப்படி?
தரையில் இப்படி புஷ்அப்ஸ் பண்ணுவாங்கள்ல, தரையில் பொருள் தரையில் இப்போ ஹரிசான்டலாக இருந்து புஷ்அப்ஸ் பண்ணுவாங்க, ஸ்குவாட் பண்ணுவாங்க, லஞ்சஸ், இந்த மாதிரி சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது.
ம். ம்.
அதாவது பேசிக் எக்ஸசைஸ் வந்து மேட் எக்ஸ் இல்லை யோகா, சிம்பிளாக உங்களுக்கு சொன்னால் யோகா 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 அந்த மாதிரி பேசிக் எக்ஸசைஸ் நீங்கள் வந்து அது ஒரு ஹாஃப் அன் ஹவர், இது ஒரு half an hour, five days week நீங்கள் பண்ணாலே வந்து பேசிக்காக மெயின்டைன் ஆகிடும்.
யோகா. ஸ்குவாட் அப்படின்னு சொல்லும்போது தோப்புக்காரணமா?
அது அதே மாதிரி பட் ப்ரொசீஜர் இருக்குது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்குவாட்டுன்றது வந்து.
ஆ ஆ.
ஸோ ஸ்குவாட்டு, லஞ்சஸ்ஸு இல்லை புஷ்அப்ஸ் அந்த மாதிரி பேசிக் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிவிட்டு, இல்லை யோகா மாதிரி பேசிக்கான ஆக்டிவிட்டீஸ் ஒன்று ஹாஃப் அன் ஹவர் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ணாலே வந்து பேசிக்காக அவங்களால அவங்களால டெய்லி ரொட்டீனை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது வந்து Back pain, neck pain எதுவுமே இல்லைன்னா வந்து நம்ம ஸ்கிப்பிங் பண்ணலாம்.
ஸ்கிப்பிங் போடுறது நல்லதா doctor? ஸ்கிப்பிங் பண்ணால் என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
ஸ்கிப்பிங் வந்து கார்டியோ ஹார்ட்டோட ஹார்ட் பீட்ஸ்லாம் வந்து அதிகமாகும்.
ம்.
Plus weight loss, strength, it's cardio exercise. So weight loss அந்த மாதிரியான இது கிடைக்கும். ப்ளஸ் அஜிலிட்டி, கொஞ்சம் அஜில் அஜைலாக இருக்கிறனால வந்து அவங்களோட பேலன்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இருந்தாலும் வந்து back pain, நெக் பெயின் எதுவுமே இல்லாதவங்க பண்ணால் தான் வந்து, back pain இருக்கிறவங்க பண்ணாங்கன்னா back pain அதிகமாகும். உங்களுக்கு வந்து ஜர்க் இருக்கக்கூடாது.
ம்
back pain, நெக் பெயின் இருக்கிறவங்களுக்கு ஜர்க் இருக்கக்கூடாது. ஜர்க் இல்லாமல் அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அப்புறம் ஜர்க் கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து.
அண்ட் தொப்பையை குறைக்கிறதுக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் நல்லது?